பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இருபத்தி ஒன்பதாவது நபராக ஆந்திராவில் பதுங்கியிருந்த ரவுடி சீசிங் ராஜா நேற்று தனிப்படை போலீசாரால் கைது செய்யப்பட்ட நிலையில் போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தின் பரபரப்பு பின்னணியை தற்போது காணலாம்.
சுத்தமான சத்துள்ள Lion Desert King dates. Lion Desert King dates, சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு.
சென்னை பெரம்பூர் பகுதியில் கடந்த ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் வடசென்னை ரவுடியான நாகேந்திரன், மறைந்த ரவுடி ஆற்காடு சுரேஷ், சகோதரர் பொன்னைபாலு உள்ளிட்ட மொத்தம் இதுவரை இருபத்தி எட்டு பேரை செம்பியம் தனிப்படை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். மேலும் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட நபர்களை மாறி மாறி காவலில் எடுத்து செம்பியம் தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இதில் கைது செய்யப்பட்டுள்ள நபர்களுடன் தொடர்பில் இருந்ததாக சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்களிடம் தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இந்த வழக்கில் தொடர்புடைய பிரபல ரவுடி சம்போ செந்தில், சீசிங் ராஜா, வழக்கறிஞர் மொட்டை கிருஷ்ணன் உள்ளிட்ட நபர்களை செம்பியன் தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். மேலும் சில தினங்களுக்கு முன்பு செங்கல்பட்டு மாவட்ட நீதிமன்றம் வழக்கு ஒன்றில் ஆஜராகாத சீசிங் ராஜாவை தீவிரமாக தேடி வருவதாகவும் அவரை பற்றி தகவல் கிடைத்தால் தெரிவிக்க வேண்டும் என காவல்துறையினர் தாம்பரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் பகுதிகளில் சுவரொட்டிகளை ஒட்டியிருந்தனர். கடந்த இரண்டு மாதங்களாக அவரை தீவிரமாக தேடி வந்த நிலையில் ஆந்திர மாநிலம் கடப்பாவில் பதுங்கியிருந்த சீசிங் ராஜாவை சென்னை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். சீசிங் ராஜா கைது செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக அவரது மனைவி வீடியோ ஒன்றையும் வெளியிட்டார். அதில் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் எனது கணவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை என தெரிவித்திருந்தார். கைது செய்யப்பட்ட சீசிங் ராஜாவை ஆந்திராவில் இருந்து சென்னைக்கு அழைத்து வரும் போது போலீசாரை தாக்கிவிட்டு தப்ப செல்ல முயன்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ரவுடி சீசிங் ராஜாவை சென்னை நீலாங்கரை பகுதியில் உள்ள அக்கறை இஸ்கான் டெம்பிள் பகுதியில் வைத்து வேலுச்சேரி காவல் நிலைய ஆய்வாளர் விமலன் தற்காப்புக்காக துப்பாக்கியால் சுட்டு என்கவுண்டர் செய்துள்ளார். அதனை அடுத்து போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கும் போது சீசிங் ராஜா உயிரிழந்தார். அவரது உடல் அரசு ராயப்பேட்டை மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டது. அப்போது பாதுகாப்புக்காக ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டனர். ராஜா என்கிற சீசிங் ராஜா செங்கல்பட்டு மாவட்டம் கிழக்கு தாம்பரம் ராதாகிருஷ்ணாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர். வழிப்பறி குற்றவாளியாக சிறு குற்றங்களில் துவங்கிய ராஜா படிப்படியாக வளர்ந்து ஏ பிளஸ் குற்றவாளியாக இருந்தார். சென்னை புறநகர் பகுதிகளில் தொழிலதிபர்களை மிரட்டுவது, ரியல் எஸ்டேட் அதிபர்களை மிரட்டுவது, கொலை, கொள்ளை உள்ளிட்ட குற்ற செயல்களில் ஈடுபட்டு வந்துள்ளார்.
சீசிங் ராஜா மீது தாம்பரம், சிட்லப்பாக்கம், கூடுவாஞ்சேரி, சேலையூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட காவல் நிலையங்களில் ஏழு கொலை வழக்குகளும் ஐந்து கொலை முயற்சி வழக்குகளும் ஆள்கடத்தல், மிரட்டி பணம் பறித்தல் உள்ளிட்ட முப்பத்தி மூன்று வழக்குகள் உள்ளது. சீசிங் ராஜா இதுவரை ஏழு முறை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். சமீபத்தில் சென்னை புறநகர் பகுதியை பரபரப்பாக்கிய திமுக ஒன்றிய செயலாளர் ஆரமுதன் கொலையும் ரவுடி சீசிங் ராஜாவின் கூட்டாளிகளால் செய்து முடிக்கப்பட்டது எனவும் கூறப்படுகிறது. பிரபல ரவுடி நெடுங்குன்றம் சூர்யாவின் தம்பி நெடுங்குன்றம் உதயாவின் கொலையிலும் சீசிங் ராஜாவின் பங்கு இருப்பதாகவும், இதனால் சீசிங் ராஜாவும் நெடுங்குன்றம் சூர்யாவும் பரம எதிரிகளாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதுபோன்று பெரிய பெரிய சம்பவங்களில் மூளையாக செயல்படும் சீசிங் ராஜாவின் பெயர் ஒருபோதும் வெளியில் கசிந்துவிடாதவாறு பார்த்துக் கொள்வதில் சீசிங் ராஜா கெட்டிக்காரர் எனவும் கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான ரவுடி சீசிங் ராஜா என்கவுண்டரில் சுட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடைய குற்றவாளிகளில் இதன் மூலம் இரண்டாவது குற்றவாளி என்கவுண்டர் செய்யப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.